Dubai கோடீஸ்வரரை மணக்கிறார் keerthy suresh. மணமகன் புகைப்படம் இதோ. கவர்ச்சியான முகம் இல்லாவிட்டாலும் மிக அருமையாக நடிப்புக்கு சொந்தக்காரி keerthy suresh. விஜயுடன் தொடர்புபடுத்தி keerthy suresh பேசப்பட்டார். விஜய் மனைவி வெளிநாட்டில் இருப்பதற்கு keerthy suresh தான் காரணம் என்றும் பேசப்பட்டது. கீர்த்தி சுரேஷை அனி அனிருத் விரைவில் திருமணம் செய்து கொள்வார் என்றெல்லாம் கிசுகிசுக்கப்பட்டது. எடுத்துக்காட்டாக அதற்கு ஆதாரமாக கீர்த்தி சுரேஷும் அனிருத்தும் கன்னத்தோடு கன்னம் உரசுகிற படங்கள் கூட வெளியானது. ஆண்டனி டாட்டிலும் கீர்த்தி சுரேஷும் ஒன்றாக பள்ளியிலே படித்தவர்கள், ஒன்றாக கல்லூரியிலே படித்தவர்கள். சமீபத்தில்தான் தன்னுடைய காதலை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் இருவரும். உடனடியாக சம்மதித்திருக்கிறார் Antony Thattil. யார் இந்த Antony Thattil? திருமணத்துக்கு பிறகு keerthy suresh துபாயில் தன்னுடைய கணவர் ஆண்டனி டாட்டிலுடன் தனி குடித்தனம் நடத்தப் போகிறார். Antony Thattil keerthy suresh திருமணம் கோவாவில் நடக்கிறது. கிங்வுட்ஸ் சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. துபாய் கோடீஸ்வரரை மணக்கிறார் keerthy suresh. மணமகன் புகைப்படம் இதோ. நடிகை keerthy suresh குழந்தை பருவத்திலேயே குழந்தை நட்சத்திரமாக நடிக்கத் தொடங்கினார் மலையாள படங்களில். கீர்த்தி சுரேஷின் தந்தை சுரேஷ் மலையாள பட தயாரிப்பாளர். கீர்த்தி சுரேஷினுடைய பாட்டி மலையாளத்தில் பிரபல நடிகை. கீர்த்தி சுரேஷினுடைய அம்மா மேனகா கே பாலச்சந்தர் தயாரித்து எழுதி இயக்கிய படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஜோடியாக நடித்தவர் மேனகா. மற்றும் பல படங்களில் நடித்திருப்பவர் மேனகா. ஒரே நேரத்தில் பாட்டி, அம்மா, மகள் மூன்று பேரும் சினிமாவில் நடித்து கொண்டிருக்கிறார்கள். கீர்த்தி சுரேஷின் பாட்டியை விளம்பர படங்களிலும் பார்த்திருக்கலாம், சினிமா படங்களிலும் பார்த்திருக்கலாம். keerthy suresh ஆரம்பத்தில் இதென்ன மாயம் என்ற தமிழ் படத்திலே அறிமுகமானார் கதாநாயகியாக. அதற்கு பிறகு ரஜினிகாந்த், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பல கதாநாயக நடிகர்களுடன் நடித்தார் keerthy suresh. கவர்ச்சியான முகம் இல்லாவிட்டாலும் மிக அருமையாக நடிப்புக்கு சொந்தக்காரி keerthy suresh. அந்த வகையிலே நடிகர் திலகம் என்ற படத்திலே மலையாளம், தமிழ், தெலுங்கிலே நடித்தார். அந்த படம் நடிகர் திலகம் சாவித்திரியுடைய வாழ்க்கை வரலாறு. அந்த படத்தில் சாவித்திரியாக மாறி அற்ப அற்புதமாக நடித்தார் keerthy suresh. இதன் காரணமாக இந்திய இந்திய அரசின் மிகச்சிறந்த தேசிய நடிகையாக keerthy suresh தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவருக்குள்ளே ஒரு ஆசை உருவாயிற்று, இனிமேல் நாம் நல்ல கதையம்சமுள்ள படங்களில் மட்டுமே நடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். இதன் காரணமாக கதை கேட்டுவிட்டு நன்றாக இல்லை என்றால் மறுக்கத் தொடங்கினார் keerthy suresh. இதன் காரணமாக நட்சத்திர நடிகர்கள் கமல், அஜித், ரஜினிகாந்த், சிவகார்த்திகேயன், தனுஷ், விஜய் ஆகியோர் படங்களிலிருந்து வாய்ப்பு கிடைக்கவில்லை கீர்த்தி சுரேஷுக்கு. ஏனென்றால் நட்சத்திர நடிகர்களுக்கு தான் அந்த படங்களிலே முக்கியத்துவம் கொடுக்கப்படும், கதாநாயகிக்கு முக்கியத்துவம் இருக்காது. எனவே அவ மார்க்கெட்டும் குறைந்தது கீர்த்தி சுரேஷுக்கு. இப்போது இரண்டு படங்களில் மட்டுமே நடித்து கொண்டிருக்கிறார் keerthy suresh. இந்த சூழ்நிலையில் அவர் சினிமாவில் நடித்தால் சரிப்பட்டு வராது, மார்க்கெட்டு அதலபாதாளத்தில் விழுவதற்கு முன்னால் நாம் திருமணமாகி செட்டில் பண்ண வேண்டும் என்று முடிவு செய்தார். ஆனால் சமீபத்தில் சில காலங்க சில காலமாக விஜயுடன் தொடர்புபடுத்தி keerthy suresh பேசப்பட்டார். விஜய் மனைவி வெளிநாட்டில் இருப்பதற்கு keerthy suresh தான் காரணம் என்றும் பேசப்பட்டது. இப்போது சமீபத்திலே அனிருத்துடன் நெருக்கமாக இருக்க இருந்த இருக்கிறார் keerthy suresh. எனவே கீர்த்தி சுரேஷை அனி அனிருத் விரைவில் திருமணம் செய்து கொள்வார் என்றெல்லாம் கிசுகிசுக்கப்பட்டது. ஆனால் அதற்கு எடுத்துக்காட்டாக, அதற்கு ஆதாரமாக கீர்த்தி சுரேஷும் அனிருத்தும் கன்னத்தோடு கன்னம் உரசுகிற படங்கள் கூட வெளியானது. ஆனால் கீர்த்தி சுரேஷுடைய மருமகளாக ஏற்றுக்கொள்ள அனிருத்தினுடைய பெற்றோர் தயாராக இல்லை. எனவே ஒரு கோடீஸ்வர தொழிலதிபரின் மகளை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள் அனிருத். எப்படியும் அனிருத் தாய் தந்தை சொல்கிற ம மணமகளுக்கு தான் தாலி கட்டுவார். தொடர்ந்து கிசுகிசுகள் வர ஆரம்பிக்கிறது. அதே நேரத்தில் மார்க்கெட் குறைந்தது. இதன் காரணமாக திருமண முடிவை எடுத்தார் keerthy suresh. பதினாலு ஆண்டுகளாக பள்ளி பருவத்திலிருந்தே காதலித்து கொண்டிருக்கிற antony thattil என்பவரை திருமணம் செய்ய முடிவெடுத்தார். Antony டாட்டிலும் கீர்த்தி சுரேஷும் ஒன்றாக பள்ளியிலே படித்தவர்கள், ஒன்றாக கல்லூரியிலே படித்தவர்கள். ஆனாலும் சமீபத்தில்தான் தன்னுடைய காதலை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் இருவரும். keerthy suresh நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார். உடனடியாக சம்மதித்திருக்கிறார் antony thattil. உடனடியாக செய்தியும் நேற்று அறிவிக்கப்பட்டது. யார் இந்த antony thattil? Kerala மாநிலத்தைச் சேர்ந்த ஆண்டனி டாட்டிலுக்கு துபாய், கொச்சின் ஆகிய நகரங்களில் கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருக்கின்றன. நிறைய பங்களாக்களும் அவருக்கு சொந்தமாக இருக்கின்றன. திருமணத்துக்கு பிறகு keerthy suresh துபாயில் தன்னுடைய கணவர் ஆண்டனி டாட்டிலுடன் தனி குடித்தனம் நடத்தப் போகிறார். antony thattil கேரளாவில் பொறியியல் கல்லூரியில் பட்டம் பெற்றவர், பொறியியல் பட்டதாரி. ஆரம்பத்தில் கத்தாரில் இன்ஜினியராக வேலை பார்த்த antony thattil பிறகு கொச்சிக்கு வந்து நவீன திரைச்சேலைகள் அமைக்கும் தொழிற்சாலையை தொடங்கினார். அது ஓஹோ என்று வியாபாரத்தில் முன்னுக்கு வந்தது. கோடீஸ்வர தொழிலதிபராக உயர்ந்தார் Antony Thattil. Asperous window solutions என்ற பெயரில் இறங்கி இயங்கி வரும் நிறுவனத்தை தான் antony thattil நடத்தி வருகிறார். மேலும் துபாயில் செயல்படும் கல்ஃபாத் ஃபரூக் என்ற நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரியாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் antony thattil. கொச்சியில் பிரபல ரெசார்ட்டுகளுக்கும் சொந்தக்காரர் Antony Thattil. Antony Thattil Keerthy Suresh திருமணம் கோவாவில் நடக்கிறது. இதில் முக்கிய விருந்தினர்கள் மட்டும் கலந்து கொள்கிறார்கள். ஏனென்றால் கோவாவில் மிகப்பெரிய புகழ்பெற்ற கிறிஸ்தவ தேவாலயம் இருக்கிறது. அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தில்தான் keerthy suresh Antony Thattil திருமணம் நடைபெற இருக்கிறது. திருமணத்துக்கு ஆண்டனி டாட்டிலுடைய உறவினர்கள், கீர்த்தி சுரேஷினுடைய உறவினர்கள் மற்றும் முக்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொள்கிறார்கள். கொச்சியில் திருமண வரவேற்பு நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. ஏன் கிறிஸ்தவ சர்ச்சிலே என்றால் Antony Thattil கிறிஸ்தவர் கிறிஸ்தவர் keerthy suresh இந்து. ஒருவேளை keerthy suresh கிறிஸ்தவராக ஞானஸ்நானம் பெறுகிறாரா என்பது தெரியவில்லை. ஏனென்றால் சர்ச்சில் திருமணம் நடைபெறுகிறது என்று சொன்னால் ஆண்டனி தா டாட்டில் கிறிஸ்தவர் என்பதால் keerthy suresh இந்துவாக மதம் மாறு கிறிஸ்டினான மதம் மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். திருமணத்துக்கு பிறகு அவரவர் மத மத நம்பிக்கைகளில் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கலாம். ஆனால் கொச்சியில் நிச்சயமாக வரவேற்பு இருக்கும் என்று தெரிகிறது. பிரதமர் மோடியினுடைய தீவிர ஆதரவாளர், பாஜகவுடைய முக்கிய பிரமுகர், தயாரிப்பாளர் சுரேஷ், கீர்த்தி சுரேஷின் அப்பா. கீர்த்தி சுரேஷை ஒரு முறை அழைத்து கொண்டு பிரதமர் மோடியை சந்தித்து கீர்த்தி சுரேஷுக்கு ஆசி வாங்கிவிட்டு வந்தார் சுரேஷ். சென்னை, துபாய், கொச்சி என்று விமானத்தில் பறந்து கொண்டே தன்னுடைய தொழில்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார் Antony Thattil. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, keerthy suresh பரபரப்புக்கு சொந்தக்காரி, துருதுரு என்று பேசிக்கொண்டே இருப்பார், எப்போதும் புன்னகையுடன் காட்சியளிப்பார். ஆனால் Antony Thattil இதற்கு நேர் மாறு. அவர் பேசவே மாட்டார், பேசுவதற்கு காசு கேட்பார். ஆனால் அதே சமயத்தில் keerthy suresh என்ன சொன்னாலும் ஆமாம் சாமி போட்டு விடுவார் என்று சொல்கிறார் keerthy suresh. keerthy suresh ஒன்று சொன்னால் அந்த கோடு கோட்டை மீற மாட்டார் Antony Thattil. எனவே தான் Antony டாட்டிலை திருமணம் செய்ய முடிவெடுத்தார் keerthy suresh. ஆனாலும் திருமணத்துக்கு பிறகு ஹவுஸ் ஒய்ஃபாக மாறிவிடுவார் keerthy suresh என்று தான் சொல்லப்படுகிறது. கோடீஸ்வர தொழிலதிபருக்கு மனைவியான பிறகு சினிமாவில் நடிப்பதற்கு தேவையில்லை. ஆண்டனி டாட்டிலும் திருமணத்துக்கு அப்புறம் சுரேஷ் keerthy suresh சினிமாவில் நடிப்பதை ஒத்துக்கொள்ள மாட்டார். எனவே keerthy suresh துபாயிலேயே தனிக்குடம் கணித்த தனி குடித்தனம் போவதற்கு வாய்ப்பு அதிகம். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா தகவல்களை தொடர்ந்து நீங்கள் இலவசமாக பார்த்துக்கொள்ள சந்தோஷமடைய கிங்வுட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.